ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற மிச்சம் இருக்கிற தக்காளி எல்லாம் எடுத்துக்கலாம் வாங்க. தக்காளி மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்குது, அதையும் எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம தக்காளி எடுத்துக்கலாம். இது முழுசாக பழுக்க மாட்டேங்குதுங்க, அதனால நம்ம பச்சையாக இருக்கிறத அப்படியே அதோட இதுலேயே ஸ்டெம்லேயே விட்டுட்டு மிச்சத்தை மட்டும் எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செர்ரி பழம் மாதிரி க்யூட்டாக இல்லை? சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குங்க. இதுக்கு இந்த ஊரில் ஸ்நாக்கிங் டொமேட்டோஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. நிறைய இந்த பேக்ஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படி எடுத்துக்கலாம். நல்ல வேளை இந்த பேக் கட்டணுங்க. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக பேக்லேயே கொட்டிடுச்சு. இப்படி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு எல்பி எவ்வளோக்கு விற்பாங்க அப்படின்னா $8 இல்லை $7 இந்த மாதிரி விற்பாங்க. ஏன்னா இந்த தக்காளியை நம்ம சமைக்கணும்னு அவசியமே இல்லை, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்க்க கூட ரொம்ப அழகாக ஒரு ஆர்னமெண்டல் டிசைன் மாதிரி இருக்கும் நமக்கு. சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி பழுத்தும் பழுக்காமையும் இருக்குது ஒரு ஒரு கொடியிலையும். இந்த கவர்லாம் எடுத்துட்டேங்க. பிரித்து பிரித்து வீடியோ எடுத்தால் ரொம்ப நேரம் ஆகும், அதனால் இந்த கவர்லாம் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குது. நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் எல்லா பழுத்தோன்னு எடுக்கலான்னு, அப்படி எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சில கொடி தான் எல்லாம் பழுத்திருக்கு, சில கொடியில் இந்த மாதிரி அன்ஈவனாக சிலது பழுத்திருக்கு, சிலது பழுக்கலை, சைஸஸ் வேரி ஆகுது. இந்த கொடியில் எல்லாமே பழுத்திருக்கு. ஸோ இந்த கொடியோடு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், வெடிச்சிருது, நல்லா பழுத்து வெடிச்சிருது. இதுக்கெல்லாம் ரொம்ப டைம் விட்டுட்டோம் நம்ம. இந்த தக்காளி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டும் நல்ல இனிப்பாக இருக்கும். நம்ம குழம்புக்கெல்லாம் போடுற மாதிரி புளிப்பாக இருக்காது இந்த தக்காளி.
லாஸ்ட் டைமு நம்ம நிறைய வேறு வெரைட்டி வச்சுருந்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி செரி டொமேட்டோஸ் வைக்கிறது. நம்ம இந்த பெரிய தக்காளியும் எடுத்துக்கலாங்க. இப்போ தான் இது கீழே விழுந்து அடிபட்டுருச்சு, இப்போ தான் விழுந்துச்சு. இந்த தக்காளியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஊர் நாட்டு தக்காளி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா பழுத்தனால வெடிச்சிருச்சு. நான் உங்களுக்கு எல்லா தக்காளியும் எடுத்துகிட்டு எவ்வளோ வந்ததுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த தக்காளி வந்து வேறு வெரைட்டி. இந்த மாதிரி இது நீல நீளமாக இருக்கும். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இது நீல நீளமாக இருக்கும். இந்த தக்காளி மஞ்சள் கலர் தக்காளியும் பழுத்துருச்சு. இதுக்கு பேர் வந்து பேர், கோல்டன் பேர். பேருக்கு தகுந்த மாதிரியே இது கோல்டு கலரில் அப்படியே ஒரு பேரிக்காய் ஷேப்பில் இருக்கும். இங்கே 3 தக்காளி இருக்குது, அதை எடுத்துக்கலாம். இந்த தக்காளி பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நமக்கு இன்றைக்கி சூப்பராக இவ்வளோ தக்காளி கிடச்சிருக்குங்க. பாருங்கள், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கிடச்சிருக்கு. பீஃப் ஸ்டேக்கு, இது வந்து கோல்டன் பேர், இது வந்து குட்டியாக ஒரு ஸ்நாக்கிங் டொமேட்டோ, செரி டொமேட்டோவில் இன்னொரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி. சூப்பராக இருக்குல்ல? Good morning friends. நேற்று நம்மளால் தக்காளி வீடியோவை கண்டினியூ பண்ண முடியல. இப்போ இன்றைக்கி காலையில் திருப்பி ஆப்பிள்லாம் நிறைய கீழே கொட்டி கிடக்கு, அதெல்லாம் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு திருப்பி வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். பாருங்கள், ஏற்கனவே இவ்வளோ எடுத்துட்டேன், கீழே கொட்டி கிடக்கு. இன்னும் கொஞ்சம் போய் பறிக்கிக்கலாம் வாங்க. நிறைய ஆப்பிள் டெய்லி காலையில் கொட்டிடுவாங்க, நம்ம போய் பறித்து வைக்கணும்.
நம்ம போய் எல்லாத்தையும் எடுக்கணும். இந்த மாதிரி டெய்லி கொட்டிட்டோம். ஒரு இது முடிச்சிட்டேன். திருப்பி நிறைய அணிலுங்க வந்து விளையாடிட்டு இருந்தது. நிறைய கீழே கொட்டிடுச்சு பாருங்க, எவ்வளோ விழுந்து கிடக்குன்னு. இதில் நல்லா இருக்கிற ஆப்பிளெல்லாம் இப்படி பொறுக்கிடுவேன். மிச்சத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த இன்னொரு பக்கெட் வச்சுருக்கேன் பாருங்கள், கிளி கடிச்சது, அணில் கொறிச்சது, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து அந்த பக்கெட்டில் போட்டுருவோம். தேவையில்லாத ஆப்பிள்ஸ் எல்லாம். விளைச்சல் ஜாஸ்தி இருந்தாலும் பிரச்சனை தான். இங்கே இதெல்லாம் நான் எடுத்து இந்த பக்கெட்டில் போட்டுருவேன். வேஸ்டானதெல்லாம் நல்லா இருக்கிறது மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது கொஞ்சம் இதாக இருக்குது, இதை இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இங்கே ஒருத்தர் இருக்கார். இதையும் நல்லா கடித்து பாதி தின்னுட்டு வச்சுருக்காங்க. இதில் போட்டுடலாம். இன்னொருத்தர் இருக்கார் அந்த பக்கம், அவர் எடுத்துடலாம். இப்போ ஈவினிங் வந்தேன்னா திருப்பி ஒரு பேட்ச் கீழே கிடக்கும். எவ்வளோதான் பிடிச்சிட்ருக்கோம் இல்லைங்களா? திருப்பி ஒரு பேட்ச் கீழே கிடக்கும். அது ஈவினிங் வந்து அதையும் பறிக்கணும். இந்த மரத்தில் இன்னும் நிறைய விழ ஆரம்பிக்கல. இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி, த ஆப்பிள் கிறிஸ்ப்னு சொல்லுவாங்க. சமைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல பெருசாகவும் இருக்குது. இது வேறு வெரைட்டி ஆப்பிள், சூப்பராக இருக்குது பேக் பண்ணுறதுக்கு, ஆப்பிள் பையெல்லாம் பண்ணுறதுக்கு. இதோட சைஸு நல்லா ஈவனாக வந்திருக்கு பார்த்திங்களா? ஈவனாக எல்லோரும் பெருசு பெருசாக அழகாக இருக்காங்க. நம்ம இந்த வெங்காயத்தெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம்லாம் பாருங்கள் படுத்துச்சு, அவ்வளோதான். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இவங்களை வச்சாலும் அது வேஸ்ட்டு தான், அழுகி தான் போகும். இந்த பூ பாருங்கள், இந்த பூக்கு பேர் வந்து ஃபீவர் ஃபியூன்னு சொல்லுவாங்க. இது பேர் மாதிரியே இந்த பூக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. காய்ச்சலுக்கு இந்த பூவோட இந்த இதழ்களையும் இல்லை இந்த பூவோட இந்த ஃபுல் பூவையே நம்ம வந்து ஒரு டிகாக்ஷன் மாதிரி பண்ணி குடித்தோம்னா நமக்கு காய்ச்சல் போகும் அப்படின்றது இங்கே இருக்கிற பழங்குடி மக்களோட நம்பிக்கை. இங்கே ஒன்று இருக்குது, இதை எடுத்துக்கலாம்.
இங்கே கொஞ்சம் இருக்குது. அங்கங்கே வச்சேன். எங்கெல்லாம் இடம் இருக்கோ அதில் எல்லாம் வச்சுட்டேன். இங்கே கூட கொஞ்சம் இருந்தது வெங்காயம். தேடணும், இருங்க பார்க்குறேன் எங்கே இருக்குன்னு. இதோ இங்கே இருக்கு. இங்கே இருக்கு. ஓ, இது இருக்குது, இருக்காதுன்னு நினச்சேன், இருக்குது. இந்த பீன்ஸுக்கு நடுவில் கூட வச்சேன். இப்போ எனக்கு தெரியுமான்னு தெரியல. இது பார்த்தீங்களா, இது வாக்கிங் ஆனியன்ஸ், ஒரு இஜிப்ஷியன் ஆனியன்ஸ், நம்ம சின்ன வெங்காயம் மாதிரியே தான். இது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். இதை நட்டு வச்சாலும் திருப்பி வரும். அதே மாதிரி இப்போ புதுசாக வருது பாருங்கள், இது போயிட்டு புதுசு வர ஆரம்பிக்கும். இந்த ஒரு செடி அழுகிடுச்சு. இதெல்லாம் ரசட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் இப்போ கேரட் போட்டிருக்கேன். குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள் கேரட். இதில் கத்திரிக்காய் இருக்குது. இதோ பாருங்கள், லாஸ்ட் டைம் எடுத்தோம். இந்த தடவை ஒரு 4, 5, 6 கத்திரிக்காய் இருக்குது. இதுக்குள்ளேயே கொஞ்சம் வெங்காயம் வச்சேங்க. எங்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்கோ அதுல எல்லாம் வச்சேன். இதோ பாருங்க, இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. இங்கே எங்கெல்லாம் இடம் கிடச்சதோ அங்கே எல்லாம் நட்டு வச்சுட்டேன். இங்கே கொஞ்சம் பீன்ஸு கூட இருக்குது பாருங்கள். ஆனால் இதை இப்போ பறிக்க வேண்டாம், 2 நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் பறிச்சுக்கலாம். எனக்கே மறந்து போச்சு இப்போ நான் எங்கெல்லாம் வெங்காயம் வச்சேன்னு. தேடி பார்த்து தான் எடுக்கணும். இந்த பீன்ஸு செடிக்குள்ளே வச்சிருக்கிற வெங்காயம் கிடச்சிச்சு. பாருங்க, இங்கே இருக்குது. இதையே எடுத்துக்கலாம். இங்கே ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே வச்சேன் இந்த செடிங்களுக்கு நடுவில். இந்த செடியெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும்போது வச்சேன். இப்போ எல்லாம் கீழே படுத்துருச்சு. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு. அதையும் கட் பண்ணிக்கலாம். என்னமோ தெரியலைங்க, மற்ற கத்திரிக்காய் பாருங்கள், இந்த கத்திரி பூவெல்லாம் காஞ்சி காஞ்சி போகுது. இதை எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே 2-3 பீன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பெருசாகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த பீன்ஸையும் நம்ம எடுத்துக்கலாம். இனிமே தான் வருது, பூ விட்டுருக்குது, இனிமே தான் வரும். ரெண்டே ரெண்டு பீன்ஸ்.
சாம்பாரில் போட்டுடலாம். கத்திரிக்காய் பீன்ஸு சாம்பார் வச்சிடலாம் இன்றைக்கி. இங்கே கொஞ்சம் திராட்சை இருக்குது. இந்த திராட்சையும் பறிச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த திராட்சைகளையும் நம்ம பறிச்சுக்கலாம். ரொம்ப இனிப்பாக இருக்குங்க இந்த திராட்சை. ரொம்பவே மணமாக இனிப்பாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது இன்னும் பழுக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இன்னொரு சின்ன பஞ்ச் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இன்னும் அது பழுக்கிறதுக்கு டைம் இருக்குது. ஸோ டைம் விட்டுடலாம். இங்கே அடிக்கடி இந்த சீ பிளெயின் போயிட்டே இருக்கும். அதனால் நமக்கு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே ஒருத்தர் ஒளிஞ்சிருக்காரு பாருங்க, தெரியுதா? அவரே பறிச்சுக்கலாமா? ரொம்பவே உள்ளுக்குள்ளே போய் இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? நம்ம நேற்று கொஞ்சம் தக்காளி பறித்தோம். இன்றைக்கும் ஒரு 2-3 இருக்குது. இது பேர் ரோமா டொமேட்டோஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த தக்காளி. இதுக்கு பேர் பீஃப் ஸ்டேக். இதையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? இதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா குடமிளகா எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இதையும் பறிச்சுக்கலாம். இன்னும் பெருசாகும்னு நினைக்கிறேன். இங்கே வேற ஒரு சிரானோ பெப்பர்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த பெப்பர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பூண்டு செடி. இந்த குடமிளகாயும் பறிச்சுக்கலாம். நான் நினைக்கிறேன் இதை விட்டுறலான்னு. பெருசாக ஃபஸ்ட்டு பறிச்சுக்கலாம். இந்த பெரிய குடமிளகாவை மட்டும் பறிச்சுக்கலாம், சின்னதை விட்டுடலாம். அது இன்னும் பெருசாகும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம தோட்டத்தோட சூப்பரான வெஜிடபிள் ஈல்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கீழே விழுந்த ஆப்பிள் எல்லாம் எடுத்தாச்சு, காய்கறியும் பறிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி நான் உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.